தமிழ்நாட்டில் மணல் குவாரிகள் திறப்பது அவசியம் என பொதுமக்கள் சார்பில் சமூக ஆர்வலர் ஜெயக்குமார் கோரிக்கை விடுத்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் காரை பகுதியைச் சேர்ந்தவர் சமூக ஆர்வலர் ஜெயக்குமார். இவர் நேற்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்வு கூட்டத்தில் மனு அளித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அவர் பேசும்போது தமிழ்நாட்டில் அரசு மணல் குவாரிகளை மீண்டும் திறக்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். மணல் பற்றாக்குறையால் கலைஞர் கனவு இல்ல திட்டம் உள்ளிட்ட பல்வேறு கட்டுமான பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், எம்சண்ட் உற்பத்தி அதிகமாக இருப்பதால் அதை தயார் செய்வதற்கு எரிபொருள், மின்சாரம் தேவைப்படுவதாலும் காற்று மாசு மற்றும் நோய்கள் அதிகரிக்கின்றன என கூறினார். மணல் குவாரி மூடப்பட்டதால் இருபத்தஞ்சாயிரம் லாரி உரிமையாளர்கள் மற்றும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் இழந்துள்ளதாகவும், எனவே தமிழக அரசு பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு உடனடியாக மணல் குவாரிகளை திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார்.